அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த நவம்பர் இறுதி தருவாயிலும் டிசம்பர் முதல் வாரமும் எப்படி அமைய போகிறது? இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்து வந்த சூழ்நிலையில் நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதோடு கஷ்டத்தின் பிடி விலகும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே நிச்சயமாகவே நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சிம்ம ராசிக்காரர்கள் சந்திக்கும் வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை, மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய தருணமாக இந்த வேளை அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எதை செய்தாலும் அவற்றை முழு ஈடுபாட்டுடன் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று பல பணிகளை கண்ணியத்துடன் செயல்படக்கூடிய உங்களது செயல்பாடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எந்த வேலை செய்தாலும் அதை முதல் முறையிலே 100% வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைப்பதால் தான் உறுதியாகவே கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இயற்கையிலே தலைமை பண்பையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பயணிக்கக்கூடிய பாதை என்பது வளர்ச்சி நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே தடைகள் அனைத்தையும் தாண்டி இந்த தருணத்தில் சாதனை புரியக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் தவிடுபடியாகும். மிக முக்கிய நபரின் அறிமுகத்தால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வாய்ப்பு ஒன்று உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி உடல்நலம் சீரடையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல் நலத்தில் இருந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்தில் பரிபூரண சுகம் நிறைவாக கிடைக்கும் வேளையாக இந்த தருணம் நிச்சயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பணம் சம்பாதிக்கும் திறன் முற்றிலுமாக அதிகரிக்கிறதுங்க. இதுவரை மிக பெரிய அளவில் சொத்து பிரச்சனை, பல்வேறு வகையான பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு மிக முக்கிய காரணமாக உறுதியாகவே அமைவது பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் திறன் குறைந்திருப்பது மட்டும்தான். அந்த திறனும் ஆற்றலும் நிறைவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது தடைகளை தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதனோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பாராத பல நல்ல செய்திகள் உங்களை தேடி வருவதால் எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய வகையிலும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டுகளும் விருதுகளும் பெறக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகள் உட்பட பல துறை ரீதியான விஷயங்களில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. சமூக பொறுப்போடு எல்லோரையும் அரவணைத்து மதிப்புடன் செயல்படக்கூடிய உங்களது செயல்பாடு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்து கொடுக்கும் தருணமாக அமைகிறது. அனுகூலமற்ற காரியம் என்று நினைக்கக்கூடியவற்றை அனுகூலமாக மாற்றிக்கொள்வதோடு மன தைரியத்தை மேம்படுத்தக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைகிறது. குறிப்பாக இந்த வேளையில் வீடு வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகளை கடன் வாங்கினாலும் மிக முக்கியமாக வாகனம் வீடு போன்றவை வாங்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே தங்களுடைய வருமானத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கூடுதல் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல காரியங்களை நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு வீண் அலைச்சல், சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் அதீதமாக சந்தித்து வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும் அற்புதமான நேரமாக இந்த வேளை அமைவதால் இந்த தருணத்தை சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வதால் பல சாதனை நிறைந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மனதிற்கு பிடித்த பல காரியங்களை உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செய்து முடிக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். புதிய தொழில் துவங்கக்கூடிய சந்தர்ப்பமும் புதிதாக பல காரியங்களை மேம்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலுவலக பணி அதிகரித்தாலும் கூட அவற்றை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு எதிர்பார்த்தபடியே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தில் தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான கருத்து மோதல்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக கிடைக்கும் தருணமாக இந்த வேளை அமைகிறது. சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கூட முற்றிலுமாக களைவதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கௌரவமும் மதிப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் உயரும். குறிப்பாக சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு தடையாக இருந்த காரியங்கள் அனைத்தும் தானாகவே விலகி நன்மை நிறைந்த நற்செய்தியாக மாறும். பெண்மணிகள் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை ஏன் எதற்கு என்று தெரியாத பல கஷ்டங்களை இந்த தருணத்தில் தாண்டி வருவதோடு மட்டுமல்லாது அவற்றிற்கு மிக சிறப்பான தீர்வை காணக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போவதால் பெண்மணிகளின் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் தருணமாகவும் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளை உறுதியாகவே அமைகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாள் எதிர்பார்த்த தன லாபத்திற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உங்களுடைய பெயரில் நிலம் வாங்குவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தானாக உயரும் வேலையாக அமைகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் சில சிக்கல்கள் வரும். ஆனால் அவற்றை நீங்கள் நினைத்தபடியே களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். நீண்ட நாள் நினைத்த காரியம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி அடையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பண வரவு இந்த தருணத்தில் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை உறுதியாகவே தள்ளி போடாமல் உடனடியாக முயற்சி செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். சவால்கள் அனைத்தையும் சமாளித்து சுவாரஸ்யமான மிக எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கும் வேலையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கடன் வாங்கி வீடு போன்றவற்றை வாங்கியிருப்பவர்களுக்கும் அந்த கடன் சார்ந்த சுமையை குறைக்கக்கூடிய வகையில் சில நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு கைகூடும். நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவிலான காரிய தடையும் சிரமமும் சிக்கலும் நிச்சயமாக விலகி சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையிலும் மற்றவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையிலும் சிம்மராசிக்காரர்கள் உதவி செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை உங்களுடைய வாழ்வில் இனிதாக கைகூடும் சிம்மராசிக்காரர்களுக்கு.